ஸோ வணக்கம் எல்லாருக்கும். ஸோ நிறைய பேருக்கு மனசில் நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதில் முதல் குழப்பமும் பார்த்தீங்கன்னா, ஷெட்யூல்டு கேஸ்ட் வந்து கம்மி மார்க் எடுத்துடுறாங்க எக்ஸாம்ஸில், அவங்களுக்கு வந்து சீக்கிரம் வேலை கிடச்சிடுது. பிசி எம்பிசி கேட்டகரியில் இருக்கிற எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வேலை கிடைக்க மாட்டுது. நாங்கள் வந்து நூற்றி எழுபது கொஸ்டின் நாங்கள் ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் உள்ளே போக முடியுது. இதே ஷெட்யூல்டு கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது இல்லை நூற்றி நாற்பத்தொம்போது எடுத்தால் கூட அவங்களுக்கு வேலை கிடச்சிடுது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு நண்பர் ஒருத்தர் சொன்னார், இது என்ன எதனால் வந்து கிடைக்கிது, க கம்மியாக மார்க் SC ST யில் எடுக்கிறனால ஈஸியாக உள்ளே போயிடுறாங்க, பிசி எம்பிசியில் இருக்கிற நாங்கள் வந்து எடுக்கிற அதிக மார்க் எடுத்தால் உள்ளே போக முடியுது அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு கேள்வி மனநிலை எல்லாருக்குமே இந்த மனநிலை இருந்துகிட்ருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக பார்த்து கிளியர் பண்ணி விட்றோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்ம பார்த்துலாம், இதில் உள்ள விஷயங்கள் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இதில் கேஸ்ட்லாம் மென்ஷன் ஆகும். அதனால் வந்து இது யாரையும் தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம பேசுறது கிடையாது. ஸோ பொதுவாக இடஒதுக்கீடுனா என்ன, எதனால் இந்த கொஸ்டின் எல்லாருக்கும் வருது அப்படின்றத பற்றி நம்ம வந்து ரிசர்ச் பண்ண போகிறோம். ஸோ என்னன்றதை பார்க்க போகிறோம், சரிங்களா? நான் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து நம்ம ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் இன் தமிழ்நாடு அப்படின்னு அடித்தோம், ஆன்லைனில் அடித்தோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு ரிசல்ட் ஒன்று வருங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் விக்கிபீடியாலே நம்ம போய் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லரே வந்து விக்கிபீடியாவில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு முப்பது பர்சன்டேஜ், எம்பிசிக்கு இருபது பர்சன்டேஜ், ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு பதினெட்டு, ஷெட்யூல் ட்ரைபுக்கு ஒன்று, மொத்தம் பார்த்திங்கன்னா அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இந்திய அரசு வேலைகளில் கொடுத்தாகணும் அப்படின்றது வந்து சட்டமாகவே இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு வெறும் பதினெட்டே பர்சன்டேஜ் தான். அதாவது நூ நூறு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அதில் வெறும் பதினெட்டு வேலைவாய்ப்பு மட்டும்தான் ஃபில் பண்ண முடியும். ஷெட்யூல்டு கேஸ்ட்டை வந்து பதினெட்டு இடத்துல மட்டும்தான் உட்கார வைக்க முடியும். இதே நீங்கள் வந்து எம்பிசியை பார்த்தீங்க அப்படின்னா முப்பது பர்சன்டேஜ் இருக்குது. நூற்றுக்கு முப்பது பேரை வந்து அந்த இடத்துல எம்பிசியில் சாரி பிசியில் உள்ளவங்கள அமர்த்த முடியும். அதே போல் வந்து எம்பிசியில் உள்ளவங்கள நூற்றுக்கு இருபது பேரை வந்து வேலையில் அமர்த்த முடியுங்கிறது இடஒதுக்கீடு. ஸோ இதை வந்து மாற்றவே முடியாது. இடஒதுக்கீடு மூலமாக வந்து அந்த வேலைகளை அந்த சமூகத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்தாகணும் அப்படின்றது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நம்ம வந்து சொல்லியிருக்கு. அதே போல் ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப கம்மிங்க, பதினெட்டு பர்சன்டேஜ். அதுவும் ஷெட்யூல் ட்ரைப்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பாவம், ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து ஷெட்யூல் ட்ரைபுக்கு. அதான் நூறு வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் வேலையை கொடுக்க முடியும். ஷெட்யூல் ட்ரைபை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பர்சன்டேஜ், நூறு நூறு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் ஒரே ஒரு வேலை மட்டும்தான் ஷெட்யூல் ட்ரைபுக்கு போகும். அதில் ஒரு இரநூறு பேர் எழுதுனானா கூட ஒருத்தவனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையே போய் சேரும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஷெட்யூல் ட்ரைபாக இருக்கட்டும், ஷெட்யூல் கேஸ்ட்டாக இருக்கட்டும், இடஒதுக்கீடு மற்றவங்கள பிசி எம்பிசியை கம்பேர் பண்ணுறப்ப கம்மியாக தாங்க இருக்குது.
ஸோ இப்போ இங்கே பார்த்துக்கிட்டோம்ல, பிசிக்கு முப்பது, எம்பிசிக்கு இருபது, ஷெட்யூல்டு கேஸ்ட்டுக்கு பதினெட்டு, ஷெட்யூல் ட்ரைபுக்கு ஒன்று. ஸோ இதுதான் இடஒதுக்கீடு. மொத்தம் அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இடஒதுக்கீடுனா என்னென்னு பார்த்தாச்சுல. இப்போ பிசிக்கு எம்பிசிக்கு வந்து இடஒதுக்கீடு அதிகம். ஃபஸ்ட்டு இதை நம்ம புரிஞ்சுக்கணும். எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் இடஒதுக்கீடு கம்மி, பிசிக்கும் எம்பிசிக்கும் இடஒதுக்கீடு அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கம்மி மார்க் எடுத்தாலே எதனால் வந்து எஸ்சிக்கு வந்து கிடைக்கிது, வேலை கிடச்சிடுது, பிசிக்கு எம்பிசி கிடைக்க மாட்டுது அப்படின்னா, முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பிசி எம்பிசிக்கு வந்து படித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க தாத்தா பாட்டி அப்படின்னு படித்தவங்க இருப்பாங்க. அடுத்த தலைமுறையும் படித்த தலைமுறையாக இருக்கும். அதே ஷெட்யூல்டு கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும், ஷெட்யூல் ட்ரைப்பை பொறுத்த வரைக்கும் அதிகம் படித்தவங்கிறது விரல விட்டு எண்ணுற அளவுக்கு தான் இருப்பாங்க. ஸோ வந்து அவங்க வந்து இப்போ தான் படித்து மேலே வராங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆளும் கிடையாது. ஸோ அப்படின்ற போது இப்போ இரநூறு கொஸ்டின் வந்து வைக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களோட கல்வி தரம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது மார்க்கு தான் ஃபஸ்ட்டு மார்க்காகவே இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நூற்றி அறுபது மார்க்கு தான் ஷெட்யூல்டு கேஸ்ட்லேயே அதிகபட்ச மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து தான் அவங்க இடஒதுக்கீடு வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ நூற்றி அறுபது மார்க் தான் ஃபஸ்ட்டு மார்க்கு, ஷெட்யூல்டு கேஸ்ட்டில் நூற்றி அறுபது மார்க் தான் ஃபஸ்ட்டு மார்க்கு அப்படின்னும் போது அதுலேருந்து கீழே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அப்படி பார்த்து தான் வந்து அந்த இடஒதுக்கீடு மூலிமா அவங்களுக்கு வேலையை கொடுத்தாகணும். இதை வந்து இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதே வந்து பிசியில் அதிக மார்க் எடுத்துட்டான், ஆனால் வந்து எஸ்சியில் கம்மி மார்க் எடுத்துட்டாங்க, ஆனால் கிடைக்கல அப்படின்னும் போது பிசியில் பார்த்திங்கன்னா படித்தவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால நூற்றி எண்பது மார்க்கு ஃபஸ்ட்டு மார்க்காக இருக்காங்க. இங்கே ஷெட்யூல்டு கேஸ்ட்டில் நூற்றி அறுபதோ நூற்றி ஐம்பதோ ஃபஸ்ட்டு மார்க் இருக்குன்னா நூற்றி ஐம்பதுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அங்கே நூற்றி எழுபது தான் ஃபஸ்ட்டு மார்க் இருக்குது. ஒவ்வொரு ஜா ஒவ்வொரு கேஸ்ட்டுமே ஒவ்வொரு ஜாதியுமே அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடுக்குள்ளே தான் போட்டி போடுறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களோட இடஒதுக்கீடுக்காக மட்டும்தான் போட்டி போட முடியும். எஸ்சியை பொறுத்த வரைக்கும் எஸ்சியில் யார் ஹையஸ்ட் மார்க் எடுக்கிறானோ அவன் தான் வந்து ஃபஸ்ட்டு முதல் இடத்துக்கு போவான். அதுலேருந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த இடஒதுக்கீடு பதினெட்டு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. இப்படி தான். இதே வந்து ஃபஸ்ட்டு மார்க்கு நூற்றம்பது தான் இருக்குன்னா நூற்றம்பதுக்கு கீழே உள்ளவங்க அப்போ நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சி இப்படி தான் வந்து மார்க்கு குறையும். அப்போ நூற்றி இருபத்தஞ்சி மார்க் எடுத்தவனுக்கு ஈஸியாக வேலை கிடச்சிடும். அந்த இடத்துல பிசியில் எம்பிசியில் பார்க்கணும் அப்படின்னா இங்கே வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டுது. இங்கே வந்து நூற்றி எழுபது மார்க் மேலே எடுத்தால் தான் கிடைக்கிது அப்படின்னா அங்கே அதிகமாக படித்து அதிகமாக மார்க் எடுத்தவங்க அதிக பேர் இருக்காங்க. இங்கே ஷெட்யூல்டு கேஸ்ட்டில் அதை மார்க்கு கம்மியாக எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்ப ப்ரியாரிட்டியில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கும்போது பதினெட்டு பர்சன்டேஜுக்குள்ளே நம்ம வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரணுங்கிறனால மொதல் மார்க்கே நூற்றி ஐம்பது நூற்றறுபது இருக்கும்போது அதுலேருந்து கீழே வருது மார்க்கு. அப்போ இங்கே கம்பேர் பண்ணுறப்ப ஷெட்யூல்டு காஸ்ட்டில் நூற்றி அறுபது எடுத்தாலே வேலை கிடச்சிடுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபதுக்கு மேலே எடுத்தால் வேலை கிடைக்குது. ஸோ விஷயம் புரியுதுங்களா? ஷெட்யூல்டு கேஸ்ட் வந்து பிசியோட இடஒதுக்கீடை இது இடஒதுக்கீட்டில் போட்டி போட போகிறது கிடையாது. இதே வந்து பிசியில் மொதல் மார்க்கே நூற்றி ஐம்பது தான் இருக்குது அப்படின்னா நூற்றம்பதுக்கு கீழே தான் வந்து எடுப்பாங்க. அவங்க இடஒதுக்கீடை பற்றி அந்த இருபது பர்சன்டேஜ் வந்து சாரி முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அது மூலியமாக தான் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சமூகத்துக்கும் அவங்க சமூகத்துக்கு உள்ள இடஒதுக்கீடு மூலியமாக தான் வந்து வேலையை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அப்படின்னும் போது ஷெட்யூல்டு கேஸ்ட்டு கம்மி மார்க் எடுத்தால் வேலை கிடச்சிரும் அப்படின்றது வந்து உண்மை தான். அதே போல் பிசிலையும் முதல் மார்க்கே பிசியில் போட்டியிடக்கூடியவங்க முதல் மார்க்கே நூற்றி ஐம்பது கொஸ்டின் தான் அடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க கீழே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே வரவங்க மார்க் கம்மியாக வரும். அதே டைமில் அவங்களுக்கு வேலை கிடச்சிரும். ஸோ இது வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட்டில் மார்க்கு கம்மியாக எடுக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியாக வேலை கிடச்சிடுது. அதே போல் வந்து பிசிஎம்பிசியில் மார்க் வந்து அதிகமாக எடுத்தாலுமே நிறைய பேர் அதே மார்க் எடுக்கிறனால வேலை கிடைக்க மாட்டுது. ஸோ இடஒதுக்கீடு மூலயமா ஃபுல்லாகிடுது. இப்போ நூற்றி எழுபது பேர் வந்து நூற்றி எழுபது மார்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்க இடஒதுக்கீடில் முன்னாடி வந்துடுறாங்க. ஷெட்யூல்டு கேஸ்ட்டில் இப்போ தான் படித்து முன்னேறி வர்றதுனால முதல் மார்க்கே நூற்றம்பதாக தான் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கம்மி மார்க் எடுத்தாலும் வேலை கிடச்சிடுது, அங்கே அதிக மார்க் எடுத்தாலும் வேலை வந்து கிடைக்க மாட்டுது. ஏன்னா அந்த அவ அவங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்லேயே அவங்க இடஒதுக்கீடு ஃபுல்ஃபில் ஆகிடுது. அவங்க நிறைய பேர் படிச்சிருக்கிறதுனால அந்த இடத்த வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ விஷயம் என்னென்னா ஒவ்வொரு சமூகத்துக்குள்ளே தான் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கும். மாற்று சமூகம் வந்து இன்னொருத்தவங்களோட இடஒதுக்கீட்டில் கையே வைக்காது. இப்போ ஷெட்யூல்டு கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூறு கோ இரநூறு மார்க்குக்கு நூற்றி எண்பது மார்க் முதல் மார்க் வந்துட்டு அப்படின்னா நூற்றம்பது மார்க் எடுத்தவனுக்கு வேலை கிடைக்காது. நூற்றி எண்பது மார்க் முதல் மார்க்காக இருக்குது அப்படின்னா நூற்றி எழுபதுக்குள்ளே எடுத்தால் மட்டும்தான் அவனுக்கு அடுத்தே வந்து பார்த்தா வேலை கிடைக்கும். ஸோ இதுதான் விஷயம். ஒரு SC எஸ்டிக்குள்ளே SC எஸ்டிக்குள்ளே இப்போ மார்க் அதிகமாக எடுத்துட்டாங்க, அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னமும் கம்மி மார்க் எடுத்தாலும் வேலை கிடைக்காது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய மார்க் எடுத்தாகணும். அந்த எஸ்சிக்கு உள்ளே உள்ள இடஒதுக்கீட்டில் அவங்க போட்டி போட்டாகணும். அதுக்குள்ளே தான் அவங்களுக்கு வந்து யார் முன் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு போய் சேரும். ஸோ இதுதான் விஷயம். எஸ்சியில் கம்மி மார்க் எடுத்து முதல் இடத்துல இருக்காங்க, அதனால் ஈஸியாக கம்மி மார்க்கில் உள்ளே போயிடுறாங்க. பிசிஎம்பிசியில் வந்து நிறைய மார்க், அதாவது நூற்றி எழுபது நூற்றி எண்பது மார்க்லேயே நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயே ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறதுனால தரவரிசை பட்டியலில் முதல் முப்பது இடத்த வந்து அந்த முன்னாடி எடுத்தவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட்டு. விஷயம் என்னென்னா எஸ்சிக்கும் பிசிக்கும் எம்பிசிக்கும் தனித்தனி இடஒதுக்கீடு. அந்த தனித்தனி இடஒதுக்கீடுக்குள்ளே தான் ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போடுறாங்க. அதனால வந்து SC கம்மி மார்க் எடுத்துட்டா வந்து வேலை கிடச்சிருது, பிசி வந்து கம்மி மார்க்கு அதிக மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கிது, அதனால் இடஒதுக்கீடை தூக்கிடுவோம் அப்படின்றது வந்து முறையற்றது. இடஒதுக்கீடு இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு சமூகத்துக்கும் வேலைங்கிறது கிடைக்கிது. இன்னும் சொல்ல போனால் எஸ்சியை விட பிசி எம்பிசிக்கு இடஒதுக்கீடு அதிகம். நூறு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ப வெறும் பதினெட்டு பர்சன்டேஜ் தான், பதினெட்டு பேர் தான் வந்து SC வேலை பார்க்க போகிறாங்க. அதே டைமில் முப்பது பர்சன்டேஜ் வந்து பிசி வேலை பார்க்க போகிறாங்க, எம்பிசி இருபது பேர் வேலை பார்க்க போகிறாங்க. அப்போ எஸ்சியை விட பிசி எம்பிசிக்கு இடஒதுக்கீடு அதிகம். அதே போல் வேலைகளும் அவங்களுக்கு வந்து அதிகமாக தான் இருக்குது. படித்தவங்க அதிகமாக இருக்கிறதுனாலையும் அவங்க அதிக மார்க் எடுக்கிறாங்க. அதனால தரவரிசை பட்டியலில் முதல் முப்பது இடங்களை பிடிக்கிறவங்களுக்கு வேலை போய் சேருது. SC கம்யூனிட்டியில் கம்மி மார்க் எடுக்கிறாங்க. அதுலேருந்து யார் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அதை அவங்க பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு மூலிமா வேலை கிடைக்கிது. ஸோ இதுதான் வந்து விஷயம். இதனால் வந்து நம்ம வந்து மனசை விட்டுறக்கூடாது. எஸ்சிக்கு வந்து கம்மியாக கிடைக்கிது, பிசிக்கு வந்து அதிகமாக எடுத்தாலும் கிடைக்க மாட்டுது அப்படின்றது கிடையாது. ஒவ்வொரு சமூகத்துக்குள்ளேயும் போட்டி போடுங்க. நம்மளால் முடியும். நம்ம படித்தோன்னா ஈஸியாக நம்மளால் ஸ்கோர் பண்ணி மார்க் அதிகமாக எடுத்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ எஸ்சியால் அடுத்த ஒரு சமூகத்தோட இடஒதுக்கீடை எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கும் பிசிக்கும் எம்பிசிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒவ்வொரு சமூகத்துக்கும் உள்ள அந்த இடஒதுக்கீடை அந்த சமூகத்தில் உள்ளவங்களால் மட்டும்தான் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ பிசியோட இடஒதுக்கீடை எஸ்சியாலையும் எஸ்சியோட இடஒதுக்கீடை பிசியாலையும் எடுக்கவே முடியாது. அது வந்து ஒரு பொய்யான கூற்று. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சு, எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ரிப்ளை தரேன். Thank you.